கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்குமே பச்சை பசேல்னு அடர்ந்த மரங்கள். அதோ பாருங்க, அதுக்கு மத்தியில், அந்த மரங்களுக்கு மத்தியில் மலை மேலே இருக்க இந்த பெருமாள் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரம் அடர்ந்த காடுகளில் பயணம். இங்கே மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ள ஒரு திருவிழாங்க. ஒரு அருமையான சுகமான அனுபவம். கோயிலுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நம்பி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு போயிட்டுருக்குங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அருவி மாதிரி உருவாகிட்டுருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் கோயில். கோயிலுக்கு கீழேயே தண்ணி போயிருக்கிறத பார்த்துருப்பீங்க. கோயிலுக்கு மேலே மட்டும் இல்லைங்க, போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி தெளிந்த நீரோடைகளை குளிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி ஒரு சின்ன சின்ன இடம் இருக்குங்க. அழகாக குளிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு களக்காடு முண்டந்துறை வனச்சரகத்தில் இருக்க அழகிய திருமலை நம்பி கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். ட்ரெயின் கனெக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலுமே வள்ளியூருக்கு வந்துடுங்க. நாகர்கோயிலுக்கு முன்னாடி இருக்க வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் திருக்குறுங்குடிக்கு பஸ்ஸை பிடிச்சி கீழே இருக்க திருக்குறுங்குடி அழகிய நம்பியை பார்த்துட்டு மேலே இருக்க திருமலை நம்பியை பார்க்க போகலாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயர் கோயில், 108 திவ்ய தேசத்தில் ஒன்றுங்க. இதில் உள்ள கோயிலில் அழகான சிற்பங்கள் இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ தனியாக ஏற்கனவே போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் 3 கோலத்தில் இருப்பார். இவரை பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சிங்கன்னா இந்த காட்டு பகுதியில் நம்மளை இறக்கி விட்டுடுவாங்க. கட்டணமாக வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா தான் வசூலிக்கிறாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்பவுமே கூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் ஆட்டோக்கள் நிறைய இயக்குறாங்க. ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா வனத்துறை சோதனை சாவடி கிட்ட இறக்கி விட்டுருவாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம எந்த மாதிரி ஒரு பகுதியில் பயணம் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்ட்டு. எல்லா நாட்கள்லையுமே அனுமதிக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசேஷமான நாள். உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா அன்னதானத்தோடு நம்மளை வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோதனை சாவடி கடந்து கொஞ்சம் தூரம் போன உடனே இந்த மாதிரி ஒரு தெளிந்த நீரோடையை பார்க்க முடியுது. போகிற வழியெல்லாம் 2-3 இடத்துல இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எங்கே வசதியோ அந்த இடத்துல குளிச்சுட்டு உங்களோட பயணத்தை தொடர்ந்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆவணி சனி, அதுவும் இல்லாமல் ஒரு விசேஷமான நாள், கடைசி சனி, அதாவது உரியடி திருவிழா நடக்கிறதா சொல்கிறாங்க. வருஷத்தில் ஒரு முறை இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே இந்த கோயிலில் உரியடி திருவிழா நடக்குதுங்க. நாமளும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த ஒரு குளியலை போட்டுட்டு நம்மளோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 11 மணி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கல்வெட்டை பார்க்க முடியுது. அதாவது களக்காடு புலிகள் சரணாலயம் அந்த பகுதியை சேர்ந்த வனப்பகுதி தாங்க இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்கள்லேயும் அனுமதி கிடையாது. இந்த சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமையில் அலோவ் பண்ணுறாங்க. மற்ற நாட்கள்லேயும் அனுமதி இருக்கும். ஆனால் சுச்சுவேஷனை பொறுத்து மழை வந்தால் அனுமதிக்க மாட்டாங்க, வனவிலங்குகளோட நடமாட்டம் இருந்தாலும் அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியுது, இந்த மாதிரி தெளிந்த நீரோடைகள் போகிற வழி எல்லாமே இருக்குங்க. உச்சி வெயில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, 11:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் நடக்கிற பகுதி பாருங்கள், இந்த வனப்பகுதியில் இந்த மரங்களுக்கு மத்தியில் நடக்கிறதே ஒரு அருமையான அனுபவம். 3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப், அதாவது இந்த கீழே இருக்க நம்பி கோயிலிருந்து மேலே இருக்க திருமலை நம்பி கோயிலுக்கு ஜீப் ஆஃபர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஏதோ சில காரணங்களுக்காக அந்த ஜீப் தடைப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் வந்து நடைப்பயணமாக தான் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாதை தெரியுது பாருங்கள், ஒரு சின்ன சின்ன இடத்துல படிக்கட்டுகள் மாதிரி இருக்குது. இந்த தண்ணி அதிகமாக வந்து பாதை சேதமடைஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான அமைப்புகளை வனத்துறையினை உருவாக்கியிருக்காங்க. போகிற வழி எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வன விலங்குகளை பார்க்க முடியும். பிளாஸ்டிக்கு, வன விலங்குகளுக்கு உணவளிப்பதை தவிருங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த சிங்கவால் குரங்கு அப்படின்னுவாங்க இல்லையா, முகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகமுடி மாதிரி போட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குரங்குகளை போகிற வழியெல்லாம் பார்க்க முடிஞ்சது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஃபீட் பண்ணுறாங்களோ இல்லை வந்து அவங்களே வந்து வழிமறித்து பிடுங்கிக்கிறாங்களோ தெரியாது. நீங்கள் மேலே போகும்போது கண்டிப்பாக தண்ணி எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. அங்கங்கே தண்ணி ஒரு சின்ன டேங்க்கில் வச்சுருக்காங்க. பட் இருந்தாலுமே நீங்கள் கீழே இருந்தே வாட்டர் பாட்டிலாம் கொண்டு போகிறது நல்லது. வாட்டர் பாட்டில் அந்த பிளாஸ்டிக்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே எங்கேயும் போடாமல் கீழே கொண்டு வந்து டஸ்ட்பினில் போடுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா தண்ணி இல்லாமல் போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, இந்த விசேஷ நாள் அப்படிங்கிறதால குடும்பம் குடும்பமாக நிறைய பேர் போய்கிட்டே இருக்காங்க. குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே போயிட்டு இருக்காங்க, பார்க்க முடியுது. அதே மாதிரி புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமைகளும் இங்கே அனுமதி கொடுக்குறாங்க. காலையில் 6 மணிலேருந்தே நீங்கள் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. இந்த சோதனை சாவடியை கடந்து உங்களோட பயணத்தை தொடரலாம். இது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி. இங்கே இந்த மாதிரி குரங்குகளை நிறைய பார்க்க முடியுது. வன விலங்குகளும் நிறைய இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட ஏதோ ஒரு தின்பண்டமோ சாப்பிட்றதுக்கு பொருட்களோ இருந்தால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அதை நீங்கள் கொடுத்தா தான் நவுறாங்க. அப்படியே உள்ளே வரும்போதே பாருங்களேன், இந்த மாதிரி நிறைய பார்க்க முடியும். ஒரு பெரிய பாறை, அது மேலே வேர் ஊன்றி அதனோட வேர் வந்து பார்த்திங்கன்னா பாறையை கடந்து பூமிக்குள்ளே போகுது. எவ்வளோ ஒரு அருமையான படைப்பு. சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து வனத்தின் விதி அப்படின்னு சொல்லுவாங்க.
நிறைய ட்ரெக்கிங் போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ட்ரெக்கிங் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிடைச்சதில்ல. அதாவது குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே ஒரு வனப்பகுதிக்குள்ளே, அடர்த்தியான ஒரு வனப்பகுதிக்குள்ளே போகிறது. கிட்டத்தட்ட 1 மணி நேர பயணத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த கோயிலை பார்க்க முடிஞ்சது. ஸோ அப்ராக்சிமேட்டாக எனக்கு வந்து 1.25 மணி நேரம் ஆச்சுங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஆகும். நீங்கள் ஓய்வு எடுத்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு வந்துட்டது பொறுத்து தான் உங்களோட டைம் மாறும். மேலே வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு அழகான பாலம் மாதிரி இருக்கும். எல்லாமே இது வனத்துறை இந்த கோயிலுக்கு போகிறதுக்காக கட்டியிருக்காங்க. இந்த பாலத்துக்கு கீழே சங்கிலி பூதத்தார் அப்படின்னு ஒரு சின்ன கோயிலும் இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான வழிபாடுகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம வந்து மேலே பெருமாளை பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருந்தது. அப்படி இருந்துமே பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வரிசையில் நின்னதுக்கப்புறம் சாமியை பார்த்தாச்சுங்க. ஸ்ரீதேவி பூதேவியோட பெருமாள் இங்கேருந்து காட்சி கொடுக்குறாரு. அவரை பார்த்துட்டு இங்கே சுற்றியுள்ள பகுதிகளை பார்க்குறதுக்கவே ரொம்ப ரம்யமாக இருக்கும். கோயில் மேலே இருந்து இந்த மலை, மலைக்கு கீழே ஓடுற அருவி, இந்த ஆறு, இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையான ஒரு அனுபவம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வளாகத்தில் சுற்று பிராகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்கள் வந்து சாமி தரிசனம் முடித்ததுக்கப்புறம் ஓய்வு எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கொண்டு வந்த சாப்பாடு இதெல்லாம் வந்து உக்காந்துட்டு குடும்பத்தோட சாப்பிட்டுட்டு அருமையாக ஓய்வு எடுக்கிறாங்க. 11 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயணத்தை கீழே இருந்து தொடங்கணும். கிட்டத்தட்ட 1 மணி ஆயிடுச்சு. 1 மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி பார்த்துட்டு கோயில் வளாகத்தில் அப்படியே கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கோம். 3 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உரியடி திருவிழா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல தான் நடக்கும் அப்படின்னு இருந்தாங்க. அதாவது ஒரு வனப்பகுதி, அந்த இடத்துல இன்றைக்கி திருவிழா. இது பார்த்திங்கன்னா இந்த சங்கிலி பூதத்தார் அப்படின்னு ஒரு சாமி இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடியே இருக்குங்க. இந்த சங்கிலி பூதத்தார் சன்னதிக்கு முன்னாடி தான் ஒரு அழகான ஆறு ஓடிட்டு இருக்கு. இந்த இடத்துல இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நீர் எடுத்துகிட்டு போய் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அசுத்தம் செய்யாதீர்கள்னு சொல்லிட்டு அங்கங்கே போர்டு பார்க்க முடியுது. இந்த சங்கிலி பூதத்தார் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கே காவல் தெய்வமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த சங்கிலி பூதத்தாரை வழிபடுறதும் ஒரு வித்தியாசமான வழிபாடாக தோணுச்சு எனக்கு. அதாவது இந்த கோயில் பரம்பரையை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா சங்கிலியால் அவங்களோட நெஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுக்கிட்டு அவங்களோட மரியாதையை செலுத்துகிறாங்க. சங்கிலி பூதத்தாருக்கு வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. இதை நீங்கள் பார்க்க முடியும் இங்கே.
இந்த திருக்குறுங்குடி நாகர்கோயில் சுற்றுப்பகுதியில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க குலதெய்வம் சங்கிலி பூதத்தார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த கோயில்லையும் விசேஷமுங்க பார்க்க முடியுது. அதாவது சங்கிலி பூதத்தாருக்கு நிறைய விசேஷமான அலங்காரங்கள் பண்ணியிருக்காங்க, படையலும் செய்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே சமைச்சு சாமிக்கு படைப்பாங்களாம். ஆனால் இப்போ வந்து வனத்துறைகள் சில கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்கிறதால இங்கே வந்து பெருசாக சமைக்கிறது இல்லை, படையல் மட்டும் இங்கே நடக்குது. நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2 விசேஷமான நிகழ்ச்சிகளை பார்க்குறோம். ஒன்று வந்து சங்கிலி பூதத்தார் வழிபாடு, இன்னொன்று பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உரியடி திருவிழா. மணி வந்து பார்த்திங்கன்னா 3 ஆக போகுது. நம்ம வந்து சங்கிலி பூதத்தார் வழிபாடை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பெருமாள் கோயில் வளாகம். ரெண்டுத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு 100 மீட்டர் தொலைவு தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மக்கள் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து இந்த உரியடி திருவிழா நடக்க போகுது. அதுக்கான வேலைகளும் இங்கே ரெடி ஆகிட்டே இருக்குது, தயாராகிட்டே இருக்காங்க. 3 மணிக்கு மேலே இந்த உரியடி திருவிழா ஒரு 1 மணி நேரம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா 4 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடணும். வனப்பகுதி இது, அதுவும் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி. அதே மாதிரி கீழே இருந்து 2 மணிக்கு மேலே அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு மேலே வர்றதுக்கே வந்து 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 2 மணிக்கு முன்னாடியே உள்ள பயணத்தை, உங்களோட பயணத்தை கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உரியடி திருவிழாக்கு எல்லாமே தயாராகிட்டாங்க. மக்கள் வந்து இந்த கூட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு எல்லா இடத்துலையும் அப்படியே உக்காந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மலைப்பகுதியில் அருவிகள் ஆறுகளோட சத்தத்தோட இங்கே இவ்வளோ பேர் அமைதியாக உக்காண்ட்ருக்காங்க. இந்த உரியடி திருவிழாவை பார்க்குறதுக்கு ரொம்பவே ரொம்பவே ஒரு வித்தியாசமான அனுபவம். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான், அதுவும் ஆவணி மாதம் கடைசி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டின மாதிரி இந்த உரியடி திருவிழா ஒவ்வொரு வருஷமும் நடக்குதுங்க. ஒரு பானையில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெண்ணெய் வச்சுருந்தாங்க. இன்னொரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா தின்பண்டங்கள் நிறையவே இருந்தது. அதே மாதிரி இங்கே பெண்களும் குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா இந்த உரிக்கு முன்னாடி கோலாட்டம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே இருக்க மக்களுக்கு இது ஒரு அவங்களோட அன்றாட வாழ்வியல் வேலைகள்லேருந்து ஒரு சின்ன டீவியேஷன், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்மீக வழிபாடாகவும் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து நிறைய பேர் இதில் கலந்துக்கிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறதா பேசிகிட்டு இருந்தாங்க.
இருக்கெல்லாம் அப்படியே ஒரு ஆளுக்கா சுற்றி இருக்காரு.
ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வேடம் அணிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பானைகளை உடைக்க முற்படுறாரு. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சுற்றி இருக்க வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே தண்ணி ஊற்றுறதும், அதுவும் இல்லாமல் அந்த பானையை கீழேயும் மேலேயும் இழுக்கிறதுமா ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஒரு அரை மணி நேர நிகழ்வு நடந்தது. ஒரு அரை மணி நேர விளையாட்டுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த தின்பண்டத்தையும் வெண்ணெயையும் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் எடுத்துடுறாரு. அதை வந்து பக்கத்தில் இருக்க குழந்தைங்களுக்கும் பக்தர்களுக்கும் அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாருங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கிலி பூதத்தார் வழிபாடும் உரியடி திருவிழாவையும் திருமலை நம்பி கோயிலில் பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அடுத்த முறை திருக்குறுங்குடி பகுதிக்கு போகும்போது கீழே இருக்க பெருமாளை பார்த்துட்டு மேலே இருக்க திருமலை நம்பி கோயிலுக்கும் வர மாதிரி பிளான் பண்ணுங்கள். கீழே வரும்போதே நிறைய ஷேர் ஆட்டோ இருக்குது. ஷேர் ஆட்டோ பிடிச்சி நம்ம வந்து திருக்குறுங்குடிக்கு வந்துடலாம். திருக்குறுங்குடியிலேருந்து நாகர்கோயிலுக்கோ இல்லை வேறு எந்த ஊருக்கு போகணுமோ பஸ் வசதி இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து உங்களோட பயணத்தை தொடரலாங்க. Thank you.